நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடு. ரெண்டுமே கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே மொட்டை போடி டைப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே ரெண்டாம் மித்து மாடு தான். இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டினுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டுமே jersey டைப்பு தான், மொட்டை போடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பார்த்துட்டு இருக்க அந்த செவலை வந்து ரெண்டாம் மித்து தாங்க. பல் வந்து 6 பல்லுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. நான் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் பிடிக்குங்க. போன இதிலே 5 லிட்டர் கறவை கொடுத்துருக்குது. இந்த இதுலேயும் அதே கறவை 15-16 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா எலும்பு கணத்தில் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். சந்தேகமே வேணால் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், செக் பண்ணி எடுத்துங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய மாடு ரெண்டாம் மித்து தான். பல்லு வந்து 6 பல்லு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போட 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும். இதுவும் ஒரு 17 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. சேலம் மாவட்டம் மேச்சேரி என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. மாடுகளுக்கு ரெண்டுக்கு சுழியில இதுமில்ல, சுழி சுத்தமான மாடுங்க. எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய மாடு. தேவைப்படுறவர்கள் கான்டாக்ட்.